டேய்
நடமாடும் செருப்பு.
ஐயா அடித்தவா.
என்னப்பா என்னப்பா?
டீ காபி வடை சம்சம் டீ காபி வடை சம்சம் டீ காபி வடை சம்சம்.
ஏ என்னப்பா அது?
ஐயா நம்ம ஊர்ல நல்ல கூட்டம் இருக்கு. டீ வித்தா நம்ம பொழப்ப போக்கிறோம்னு வந்திருக்கேன்.
சரி, சம்சாக்கு அப்புறம் என்னமோ சொன்னியப்பா, என்னப்பா அது?
டீ காபி வடை சம்சம்.
அந்த முட்டை போண்டா ஒண்ணுப்பா.
முட்டை பண்ணா முட்டை பண்ணாயா?
முட்டை போண்டா.
பஸ் ஸ்டாண்ட்ல ஜாமான் வந்து பாத்துருக்கியா?
ஆ.
டீ காபி வடை சம்சம். நம்ம பொழப்ப பாப்போம் வந்து கூட்டமும் கடுமையா இருக்கு. நான் வியாபாரத்தை ஓட்டினாச்சேன். அம்மா உங்களுக்கு எதுவும் வேணுமாமா? எது வேணுமா?
என்ன வச்சிருக்கீங்க?
அம்மா எல்லாமே இருக்குமா?
என்ன இருக்கு?
டீ காபி வடை சம்சம்.
என்ன முட்டை முட்டையா? முட்டையா விட்டையாடா?
தேவைன்னா வாங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்மகிட்ட பரவாயில்லை.
என்ன வச்சிருக்கீங்க?
டீ காபி வடை சம்சம் இருக்குமா?
டீ இருக்கா? காபி இருக்கா?
இருக்கு.
சமோசா எங்க இருக்கு?
சம்சா உங்க இதுக்குள்ள இருக்கு, உங்க பையில சைடுல.
எங்க வீட்டுல இருக்கு? வீட்டுல வச்சுட்டு இங்க என்ன விரல் சூப்பம் வந்த?
விரல சூப்பலமா உங்களுக்கு சூப்ப குடும்பம் வந்திருக்கேன்.
எனக்கு சூப்பம் கொப்பைனால கூட முடியாது.
அதனால முடியாது. ஏன்னா எங்க அப்பனுக்கு சின்னதுனால உங்களுக்கு செட் ஆகாது.
அது வந்து என்ன?
ஏங்க என் பொழப்ப பார்க்க வந்திருக்கேன்.
சரி
நீங்க என் பொழப்ப நீங்க பார்க்க விடுங்க.
பாருங்க, இறங்கி பாருங்க, இறங்கி பாருங்க.
இறங்கி பார்க்கத்தானே வந்திருக்கான். இறங்க விட்டா தானே இறங்க முடியும்.
அடே அங்க எந்திரிச்சா தானே இறக்க முடியும்.
அப்படி ஆளை பார்த்து இடம் விடாதீங்க.
சரி,
நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஆள் உருவம் பெருசா இருக்கு அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
இல்லைன்னா மட்டும் எல்லாமே பெருசா இருக்கா?
ஆமாமா, நீங்க பார்த்தா விட பெருசா பார்த்துருப்பீங்க. அவளை சின்னதுன்னா உங்களுக்கு நைவா இருக்கு.
ஆமா, நான் அப்படியே ஆப்பிரிக்கால போய் வெறும் நீக்கிறக்காரனா பாட்டு வந்தேன், வந்து பாத்தியா?
நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுக்கு எப்படி இருக்கு? அம்மா
சரி, உங்க காப்பி ஒரு கப்பு எவ்வளவு?
அம்மா 1 2 கப்பு 40 ரூபா வரும்.
இல்லை மொல்ல மாதிரி பேலே, மேக்கப்ப பார்க்காம கீக்கப்ப பாரு.
அம்மா மேக்கப் நல்லா இருந்தா கீ கப்பு நல்லா இருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமாமா,
ஏங்க அப்படியே வாயில குடுங்க, டீ குடுங்க.
உங்களுக்கு வாயில கொடுக்கத்தாங்க வந்திருக்காங்க.
இல்ல குடுங்க குடுங்க, ஒரு டம்ளர் ஊத்துங்க பாப்போம்.
இந்த கூட்டத்தே இப்ப வந்திருக்கா பாருங்க. நம்ம ஆளு திங்க வருவாங்க.
இலே தொன்ன பயலே, டீய புடுறா வாயில பேசாம.
அப்புறம் வாயில பேசாம எதாடி பேசாம நோத்தா.
ஏய் நீ புடுறா ஓத்தா புடுறா, டீய புடுறா.
அதான் அப்புறம் வாயில பேசாம பேச
பேசு, வாயில தான் பேசு.
பேசத்தானே வச்சிருக்கான்.
பேசு, என்ன பேசுவ?
நீ என்ன தனி பேசுவியா நான் கேட்கிறேன்.
நீ பேசுறதுக்கு தகுந்த மாதிரி நானும் பேசுவேன்.
அதான் அப்ப நான் எதை பேசினாலும் நீ பேசுவியா?
ஏய், டீ காப்பி இருச்சா பையில மேல என்ன கொண்டு வந்து வைக்கிற, இறங்கி போய் கீழே வீடா.
அது கேனா சிரிக்கி கீழே இறங்கி போனா ஆளாளு குடிச்சிருவாங்க. உணவு கொடுப்போம் தான் கொண்டு வந்திருக்கேன்.
அப்ப ஊத்து.
ஊத்தானே வேணுமா? நேரம் ஆகட்டும்.
புடி புடி, கீழே குனி.
12:30க்கு தான் ஊத்தணும்.
நீ கீழே குனி, உன் மேல ஏறி அடிக்க இன்னொருத்த வெளியில பாருப்ப.
இப்ப ஊத்துனா அது சரியா வராது.
இப்ப நீ கீழே குனிஞ்சேன்னா உன் மேல ஏறி அடிக்க இன்னொருத்த வெளியில வந்துடும் பொழக்குன்னு.
ஆமா ஆமா ஆமா, உங்களுக்கு என்ன ஊத்திட்டானே.
அதனால நீ சீக்கிரம் எனக்காக ஊத்திரு ஒரு கப்பு.
சத்தம் இருங்க, மாமா வரட்டும்.
சரி.
நடமாடும் செருப்பு, நடமாடும் செருப்பு.
ஐயா என்னது? ஏன்னா எல்லா செருப்பு கடையிலையும் உள்ள வச்சுதான் பாக்குறேன்.
செருப்பு கடை வீதி வீதியா போகணும், கடை கடையா போகணும்.
சரி சரி ஐயா, கடையிலே போனா நீங்க வந்து நடமான செருப்புங்கிறீங்களா?
நடமாடும் செருப்பு
அது என்ன காலில் வித்தியாச வித்தியாசமா இருக்கு?
அது மாடல் மாடல்.
மாடலா அது?
இந்த மாடல்ல வேணும்னா இந்த மாடல்ல செருப்பு, இந்த மாடல்ல வேணும்னா இந்த மாடல்ல செருப்பு.
இது மாடலா வேற குப்பத்தடியில இருந்து எடுத்து வந்தியா?
உனக்கு செருப்பு வேணுமா?
ஒழுங்கா உண்மையை சொல்லு, ஒழுங்கா உண்மையை சொல்லு.
உனக்கு செருப்பு வேணுமா வேணாமா?
செல்லுல செருப்பு வேணும்னு செருப்புல அடிப்பேன் அவனை.
ஓ தலைவா, உங்களை போய் அடிப்போமா? லேடிஸை காணா.
நீ வச்சிருக்க பார்த்தா செருப்பு அப்படித்தானே தெரியுது.
இல்ல இல்ல இல்ல, செருப்பு இது வந்து அடையாளம். உங்களுக்கு எத்தனை நம்பர் அடையாளம் வேணும்?
ஐயா, நமக்கு வந்து 9 நம்பர்.
ஐயோ,
என்ன சிரிக்கிறீங்க?
கேட்கும் போதே நம்பர் தெரியலையே.
சரி, நீங்க நம்பரை பார்த்து இடம் விடாதீங்க.
சகல எனக்கு 5ஆம் நம்பர்ரா.
உனக்கு அந்த நம்பர் தான் உனக்கு குஞ்சு பெருசா இருக்குங்க.
சைஸ் பெருசா இருக்க அந்த புடிகுசு.
இல்ல வீட்டுல நிறைய குஞ்சுகள் இருக்கும். மய மகன் தான்
சரிங்க சரிங்க. நீங்க நடமான செருப்பு கம்பெனி, உங்கள என்னென்ன கம்பெனி இருக்கு?
நடமாடும் செருப்பு கம்பெனி. எங்கிட்ட ராணாட்டார் முறுக்கு அது கம்பியோ
எந்த செருப்புக்குள்ள ராணாக்கார் முறுக்கு கம்பெனி?
இல்ல பேராகான் பேராகான் புளிட்டது துக்குடுறது.
புல் பேரழகா புல் கழுத்தாமலடா.
ஆ மேடம் உங்களுக்கு வேணுமா?
அவங்க இங்க வந்திருக்காங்க.
ஆ
அம்மா ஏதோ புல் தகட்டுங்கிறாரு கேளுமா.
ஐயோ இல்லை, இவங்களுக்கு இது இருக்கு,
ஏன் புழுத்த கருத்தையா? என்ன இருக்கு?
புது மாடல் வச்சிருக்காரு
புதிய வச்சது
குண்டி வச்ச செருப்பா? குதி வச்ச செருப்பா?
பாத்தீங்கன்னா அவர் குண்டிய பாருங்க.
என்ன ஓத வந்த மாதிரியே நடக்கிறாரு.
அப்படி இல்லம்மா, அது மாடல் அப்படி போடணும்னு சொல்லி காமிக்கிறார்.
Model model.
உச்சாரே உச்சா உச்சாரே உச்சா.
உங்க யாரு? உங்க பொம்பளைலா?
என் பொண்டாட்டி.
ஓ அப்படியா? அதுதான் பார்த்தேன், இது தொங்குது,
எது
தாலி தொங்குது, ஆம்பளை மாதிரி.
அப்படி சொல்லியா நீ பக்கு பக்குன்னு சொல்ல மொட்டை மொட்டையா சொல்ல எனக்கு பக்கு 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 பக்குன்னு அடிக்குது.
இப்போ உங்களுக்கு செருப்பு வேணுமா வேணாமா?
ஐயா செருப்பு வேணும் தான் வந்திருக்கேன். ஆனா குஞ்சுல செருப்பு கட்டணும் என்ன?
அதுதான் பெருசா இல்ல, அதையாவது பெருசா தொங்க விடலாம்லதான்.
உங்களுக்கு சைஸ் என்ன?
என் சைஸ் 7.
உங்க சைஸுக்கு என்கிட்ட செருப்பே இல்லை.
ஏங்க என் சைஸ் 7 ஒத்து வரலன்னா என் புருஷனை போட்டு
ஐயா அதுக்கு சைஸ் ஐயா இதுக்கு செருப்பு வந்து 7 இல்ல.
தலைவா, உங்களுக்கு கூட அளவு இருக்கு, ஆனா அவங்களுக்கு அளவே இல்லை.
அளவு இருக்காதுயா, அது 1.5 அடி அகலம்.
அவங்க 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 இதை காமிக்க சொல்லுங்க.
ஐயா அம்மா உன் இதை காயுமா அளவு கேட்கிறாரு.
எதை காட்டணும்? எதை காட்டணும்?
சைஸ் பார்க்கணும்ல.
அளவு கேட்கிறாரு. போங்க பார்த்தீங்களா அவங்க மேக்கப்புக்கு.
இவங்க எதவா காமிக்கிறாங்க? அப்ப நீங்க வாங்க மாட்டீங்க, நான் போயிட்டு வர்றேன்.
ஐயா ஐயா போகாதீங்க, வாங்க. அம்மா நீ அளவு குடும்பம் அவர்கிட்ட.
சைஸ் தானே காட்டணும்.
உன் சைஸு கேட்ட இல்லை, உன் சைஸு கேட்ட இல்லை.
ஐயா ஆர்டர் கொடுக்குறாங்க, அந்த அளவை எடுத்துக்கிறீங்க.
அளவு எடுத்துருக்கிறதா?
அளவை எடுத்து நீங்க அடிங்க.
போய் டேப் எடுத்து வர்றேன். அளந்துக்கிட்டு தான் போய் எங்க போய் செய்யறது?
காட்டட்டா? சைஸ காட்டட்டா?
தூக்காத தூக்காத தூக்காத
தூக்குனா அவர் வீக்குமா அளவை கரெக்டா எடுத்துருவாரு.
தலைவா, உங்களுக்கு கூட
ஐயா ஐயா நீங்க வந்து விற்கிற செருப்பு பாடி சைஸ் கேட்கல. நீங்க போயிட்டு
எவனும் கழட்டி போட்டு போனேன், ஒரு மூணு பக்கம் கழட்டி போட்டு
அவன் முடிச்சு அமைக்க முடியும்னு எங்க நின்னு பேசுற மாதிரி இருந்த குண்டை.
அளவு அளவை அளவு எடுத்துட்டு போங்க.
நான் போய் செருப்பு அளவு எடுத்துட்டு வரேன்.
நீங்க அளவு எடுத்துட்டு வேகமா வாங்க.
ஏய் ஏன்டா கட்டின பொண்டாட்டி அடுத்த வேண்ட கூட்டி விடுறியா?
என்னம்மா?
நீ எல்லாம் ஒரு புருஷனாடா?
ஏ இந்த காலம்லாம் அப்படித்தான் உன்னைய வச்சு தொழில் பண்ணத்தானே வந்திருக்கேன்.
அத என்னைய வச்சு காசு சம்பாதிக்க போற.
ஆனா ஆனா பெரிய செருப்பு கம்பெனில பெரிய கம்பெனி ஒண்ணு.
என்ன கம்பெனி?
அடே இது ஓகாமா 22 கம்பெனி. என்னது? ஓகாமா 22 கம்பெனி. உலக நாடே 22வா இருக்கும்ல செருப்பு, அதான் ஓகாமா 22 கம்பெனி.
ஒரு ஒரு செருப்பு தான்டா இருக்கு ஒவ்வொரு சைஸ்ல. அறிவு கட்ட முண்டை பையல.
அது லூசு செருக்கி எனக்கே சைஸ் தெரியாம தான் வாயில அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீயா சொல்றியா? ஓ காமா 22 கம்பெனியா?
ஓ காமா 22 கம்பெனி.
ஏய் தயவு செய்து சைஸ் பேர்ல எனக்கெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், செருப்பு பேர்லாம் வேணாம். சரி இங்க என்ன வேலையை வந்தீங்க?
அம்மா வந்த வேற வேற.
வேற வந்த இடத்துல வேற வேலையை மாத்திக்கணும்.
ஆமா வந்த வேற வேற. இப்ப வேலையை நான் மாத்திட்டேன்.
ஆமா ஆமா,
ஒரு செருப்பு கம்பெனில இருந்து செருப்பு கம்பெனி இருந்து வந்திருக்காங்க.
அது நமக்கு செட் ஆகாது.
அவர் தரமான கம்பெனி.
சரி
உங்களுக்கு சைஸை மட்டும் அவர்கிட்ட சொல்லிருங்க.
அவர் சைஸ நான் சொல்லிக்கிறேன். இங்க என்ன வேலை செய்யறீங்க?
ஆனா நான் வந்து இந்த தொழிலை விட்டுட்டு இப்ப வேற தொழில் பாக்குறேன்.
ஆமா, அவர் வர வரைக்கும் நம்ம கச்சமுச்சா செய்யலாமா?
அசமுசாவா?
இதெல்லாம் பயலுக்கு ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. ஏதாவது கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி ஏதாவது செய்வாங்கன்னு.
ஆமா மணி 12 மணி.
நம்மளும் ஏதாவது வரவங்கள
இல்ல இல்ல நீங்க சொல்றதே ரைட்டு.
பூச்சாண்டி விளாண்டு.
இல்ல இல்ல மணி 12 இந்த நேரம் கசமுசாத.
ஆமா, அடுத்தடுத்து வருவோம். எல்லாம் எந்திரிச்சு கூட்டம்லாம் போயிடாது. விடிய விடிய நாங்க தான் வருவோம்.
அடி
ஏன்னா தாயொலி பையன் மறந்துட்டியா பாரு.
என்னடா சார்?
அடி தண்ணி குடமறுத்து தங்க புள்ள நீனு வாடி.
அடி தண்ணி குடமெடுத்து தங்க புள்ள நீ வாடி.
அடி தாய் மாமே வருவேனோ.
அடி தாய்மாவே வருவேனோ.
அடி தகப்பா. ஐயா நீங்க யாரு?
ஒருத்தன் செருப்பு ஆயிட்டு வந்தானா, கல்யாண வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு வந்தவன் கல்யாண செருப்பு பூரா மொத்தமா அள்ளிட்டு வந்துட்டாங்க.
ஆமா.
இவனை பூரா ஒவ்வொரு செருப்பை போட்டுட்டு போட்டு ஒவ்வொரு
அப்படியா? நீங்க என்ன இவ்வளவு தெளிவா பேசுறீங்க?
நான் தான் கல்யாண வீட்டுக்காரன்.
கல்யாண வீட்டுக்காரன் உங்களை பார்க்கற கல்யாண வீட்டுக்காரன் மாதிரி தெரியல.
கார்த்தி, ஏய் அவதான் கல்யாணம் வச்சவராண்டா.
கல்யாணம் வச்சவரா? அந்த தேவை நடத்துறவரா?
நடத்துறவருக்கு மண்டபத்துல இந்த செருப்பு பூரா அழிச்சு விட்டான்டா. யாரு உன் தம்பியா?
ஆமா, என் மச்சினவன்.
உன் மத்துன அல்ல.
நீங்க தான் மாப்பிள்ளையா?
ஏய் பொம்பளை ஊரா
நீங்க கல்யாணக்காரர் இல்ல.
நெஞ்ச தடவுறாங்களே
எந்த தரமா நீங்க மாத்தி தரவுங்க.
தலைவா, அவங்க நெஞ்ச தடவிட்டான்.
நீங்க
நீங்க
அடியா கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமாடி போட்ட புள்ளைங்க.
குட்ட புள்ளே குட்ட புள்ளே கருகமாணி ஓட்ட புள்ளே.
இந்த லூசு முண்டை அங்க போயிட்டா குடிச்சு நீனே அடிச்சு கிடக்க. இங்க அவளை போட்டு ஆடுனால இப்படியே அடிச்சு கிடக்க.
தலைவா
இந்த காலத்துல எப்படா முளைக்க போற?
என்ன நானா தேய்ச்சி கிடக்க.
அப்ப இருந்து நீங்களும் நம்ம குரூப்பு தானா? சில்தா சில்தா சில்தா.
கெச்சா கெச்சா கெச்சா.
அரிய கம்மக்கார ஓரத்தி நத்தா கண்டுக்காம போறீங்க அடி பொண்ணாத்தக.
பார்க்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி அடி சின்னாத்தா. ஹே
நின்றுச்சா நின்றுச்சா?
எனக்கு
அளவு பாக்குறாப்புல என்ன சைஸ்ன்னு
நின்றுச்சா நின்றுச்சான்னு கேட்கிற எனக்கு என்னைக்கு நின்றுச்சு?
நீங்க மாத்திரை போடுங்க.
அப்ப உனக்கு நிக்கவே நிக்காதானே?
எப்பயுமே நிக்கல தம்பி. நிக்கணும்னா 7,000 8 மாத்திரை விட்டா தான் நிக்க.
அப்ப நீ மாத்திரை போடலண்ணே?
மாத்திரை போடல, ஆளு வசம் வராதுன்னு மாத்திரை போடல. நீ மாத்திரை வச்சிருக்கியா தம்பி?
இல்லண்ணே, என்கிட்ட இல்லண்ணே.
ஏ அந்த ஆளு ஸ்ப்ரே வச்சிருக்காரு உள்ள.
ஐயோ அத்தரு அத்தரு எங்க
என்ன அது உங்களுக்கு அத்தாச்சி வேணும். நீங்க மேலே பார்க்காதீங்க. ஏ பாகான ஏ ஆலமரம் ஆலமரம்
ஏ வாகானே ஆகானே ஆலமரம் ஆலமரம்.
முடிஞ்சா?
ஆசை நிறைவேறிச்சா?
முடிஞ்சாயா? என்னதோ இது பேக்கரி அடிச்சல
என்ன முடிய போகுது?
இல்லங்க, நீங்க மோதி பேக்கரி அடிச்சல.
இது முடிவும் இல்ல ஆரம்பமும் இல்ல, ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு என்ன இருக்கு?
ஒண்ணுமே இல்லையா?
மழையும் இல்ல கொடையும் இல்ல.
சும்மா பில்டப் தானா? சிங்கினா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா.
சிக்கினா சிங்கி அடியா, சிரிச்சா குடி அடியா.
ஏய், சிரிச்சா நெத்தி அடிக்கிறேன், குண்டி அடிக்கிறேன்.
ஏய், என்னடா இதெல்லாம் புதுசா இருக்குது?
அது புது பாட்டுமா?
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, குனிஞ்சா கார்த்திய பின்னாடி அடி.
அடி அடி வா வா வா, நீ அடி வா, அதுக்கு தான் வந்துட்டேன்.
நான் என்ன மஸ்து கடிக்கிறேன்? நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்கடா.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி
எப்ப எப்பன்னு வெளியில இருக்கா அவளை புரிஞ்சா? என்ன ஒரு குத்துக்கே நெளிக்கிற, ரெண்டாவது குத்து நான் குத்த போறேன்டி.
போடா முள்ள மாதிரி பையல. அவனை குத்த விட்டுட்டு நீ வேடிக்கை மயிர் பார்த்துட்டு இருக்க.
ஏ குத்த வர தனி நான் வந்திருக்கேன், எதுக்கு நான் உன்னை குத்துறேன்?
அவர் குத்தல, லைட்டா டச் பண்ணார்.
உனக்கு எப்படி குத்துனாலும் ஒத்துக்கிற மாட்டேன். உனக்கெல்லாம் தடவை தான் சரியா வரும்.
அதனால முத இருந்து குத்த போறியாக்க? பிச்சு புடிய நினைச்சுக்கோ. நீ பக்கத்துல வந்தேன்னா.
ஏ வாகான ஏ அலமரம் அலமரகே.
ஆழமரும் ஆழமரும்.
அட லூசு பையல, அங்கே இருக்கிற என்னைய குட்டி அடிக்கிறீங்க? என்னடா ஆளு உருவம் தெரியாதடா?
நான் ரோட்ல வரும்போது நீ ஏன்டா குறுக்க வர்ற?
ஏ நீ என் மோரை பார்க்கல, உனக்கு லேடிஸ் என்னமா என்னடா பாசத்துல கட்டிவிடி.
யார் மேல எச்ச மாடு மாதிரி.
ஏ அப்பா மாடு அவுத்து விட்டாங்க, மாடு காலை தெரியுது. நீ அங்க இங்கே அடிக்கிற, ஏ பக்கத்துல என்ன என்னைய உரியிற? அங்கிட்டு போ.
யார் பாட்டு பாடுறேன்?
அதே 4 3 7 சுமதியை புடிச்சு நல்லா லூசு பையில ஒரு லேடிஸை போட்டு நம்ம ரெண்டு பேரும் மொட்டை அடி அடிச்சு என்ன மயக்காக போகுது? பொம்பளை அடிச்சா தாண்டா நமக்கு மார்க்கெட்டு.
எங்காவது அடிச்சு விட்டா சரிதான்டா.
டெய்லி அடிச்சு தாண்டா கிடக்கு.
ரெண்டு இல்லைன்னா ஒன்னத்தோட.
ஆளை விட்டு கச்சா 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 கிட.
நான் ஒரு பாட்டு பாடுறேன், நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
பாருங்க.
பண்ண பண்ண
ரெண்டு இல்லைன்னா ஒன்னத்தோட வாமா, ஓம் பொந்து இல்லைன்னா வாய வைக்க.
டேய் டேய் டேய், எனக்கு அது இல்லடா, பொந்துல கைய வைக்கலாமா?
அழகர் சாமி முருகன் அவர்கள் எனக்கு அன்பளிப்பு வழங்கியிருக்கார்கள். அவர்களுக்கும்
எதுக்கு பொந்துல கைய வைக்கலாமா? அதுக்கா
பொந்துல சும்மா வைக்காத, ஏதாவது மாட்டிக்கிட்டு வைக்காட்டு.
தன்னே நானே தானே நன்னே தானே நானே தானே நன்னே.
நன்னே நானே நானே நன்னே நானே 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 நன்னே. என்ன பண்ற?
ஏற்கனவே எனக்கு ஓத புடுக்கு வேற.
மொட்டை குண்டு பல்லழகி.
மொச்ச கொட்டை பொல்லழகிடா, மொச்ச கொட்டை பொல்லழகி.
மொச்ச கொட்டையா? மொட்டை அள்ளி தள்ளுங்க, அள்ளி தள்ளுங்க, அள்ளி தள்ளுங்க. KKS Selvakumar,
தெரியலையா முண்டைக்கு தெரியல.
KS Bala, KSP Ganapathi, Rekla race நண்பர்கள் குழு வழங்கும் எனக்கு 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி என்று வணக்கம்.
ஆனையூர் சண்முகம் நினைவாக அன்பு மைத்துனர் மருதமணி அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு பெருமை பெற்றுகிறார்கள்.
ஆனையூர் சண்முகம் குடும்பத்தின் சார்பாக எனக்கு அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
சண்முகம்
அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் நன்றி என்று வணக்கம்.
அடி தாவடி பட்ட புள்ளே,
சேலைய கட்டவில்லை,
அது தங்க நேரம் கொண்ட புள்ளே.
சாக்கெட்ட களத்துல உள்ள
டேய் பாட்டுல எங்கடா சாக்கெட்டை கலந்து உள்ள?
ஏன் தாவணி போட்ட
டேய் நான் சொல்ல மட்டும் சொல்லு. தாவடி பட்ட புள்ளே,
தாவணி போட்டவில்லை.
ஆஹா
தங்க நேரம் கொண்ட புள்ளே.
ஆஹா ஆஹா ஆஹா.
அது இல்லடா தாவடி.
அது இல்லடா,
டேய் எரிச்சலை கலப்பக்கூடாது.
ஏய் ஏர்த்தல கலப்ப கூடாது, ஏய் பொழந்துருவேன்.
டேய் புலந்துருவேன்.
அவ்வளவுதானே சரி. ஏய் நீ போடா போடா.
ஏய் சுமதி
சாப்பிடு
நானே ஒரேதான் பண்ணுவேன்.
சாப்பிடு. ஐயோ ஐயோ, ஐயோ ஐயோ
அண்ணாலே நானே நன்னே தன்னே ரெண்டுமா ஆத்தாலே மாத்தலைக்க புள்ள ரெண்டுமா புள்ளாக்கே இல்லாக்கே.
இவங்க ஆடுறதுக்கு என்ன மஸ்துக்கு டான்ஸ் போட்டோங்க?
பொம்பளை பொம்பளை பொம்பளை
ஏண்டா பொம்பளை விட்டுட்டு இவங்களாம் அடிச்சுக்கிறாங்க வானவில் பைசார் பையங்களும்.
அடே லூசு கிரிக்கு உங்களை அடிச்சா எல்லாரும் வந்து செப்பல அப்படின்னு உட்கார.
ஆட போடா கிறுக்கு முண்டா பயல. அது போய் கருவேலங்காட்டுல காலையில கை அடிக்கடா.
குத்துரண்டி குத்து.
அல்லண்ணே அண்ணா அல்லண்ணே, எனக்கு இந்த பிள்ளைய கூட நோங்கல அண்ணே. அங்க
இதுக்கு தாண்டா நானும் கார்த்திக் ராஜா போறேன், கார்த்திக் ராஜா போறேன்னு. அடே என்ன பாட்டா பாடுற? அடே என்னம்மா என்ன கேட்கிற ஏத்துக்கு போட்டு
என்னமா என்ன கேட்கிறேன்,
எங்கும் புகழ்த்துவங்க
அப்படி போடு.
இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரிக்கே யான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய கணமே. எங்கு புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரிக்கே யான தங்கமே தவிக்க விட்டு தேடலாம் தேவதைய கணமே.
எங்க புகழ் துவங்க.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பகுத்தாய் கூட இருந்தாய், பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பகுத்தாய் கூட இருந்தாய் பட்டம் சேராமல் தங்கே ஆசையில பட்டம்.
என்னடா ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சு விளையாடுறிய?
ஓடி பிடிச்சி விளையாடுறா.
தொட்டுட்டேன் தொட்டுட்டேன்.
அட லூசு பயல லேடிஸ கட்டி பிடிக்கிற சீன்றாரு.
லேடிஸ கட்டி பிடிக்கிறதா நான் கூட தோவோம்.
நீ ஐஸ் விளையாடுற மாதிரி போய் சொல்ற.
ஐயோ அப்படிதான் பால் எடுத்து போட்டிருப்பானே.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பகுத்தாய் கூட இருந்தா பேராமலே தங்கை யாரும் இல்ல படுத்திருக்கம்மா.
ஏய், இது என்ன விரிச்சு விரிச்சு அடிக்கிற?
சாப்பிட்டு விரிச்சு அடிக்கத்தானே உன்னை கூட்டி வந்திருக்கான்.
சந்தைக்கு நான் போய் வரேனே.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வரணும். ஏய், அங்கே ஆடுறா அட முண்டா போயில அங்கே ஆடுறானா என்ன விடுறா, என்ன விடுறா,
டே ஒரு லட்சம் கிளையண்டா இரு புரிய.
ஏன் என்ன விடுறா? சாப்பிட்டு கை கால் பொண்ணு நானும் அடிக்கல, நீனும் அடிக்கல.
ரெண்டு பேர் சேர்ந்து சேர்ந்து செய்யறாங்க.
குத்துரண்டி குத்துரண்டி
குத்து ராண்டி குத்து ராண்டி திரையா தூரா குத்து ராண்டியே. அங்கு என்ன தெரிகிறது?
அங்க போய் சங்க தடவை வேண்டாம்.
அவன் நோண்டிட்டான்.
அடா பொந்துக்குள்ள நண்டா வெட்டு இல்லைன்னா தொங்க சொல்லி
பொந்துக்குள்ள நண்டை விட்டு
தொங்கா சொல்லி தரானா.
புது பாட்டா.
பொந்துக்குள்ள நண்டை விட்டு டக்குனு
ஏலே நில்லே போத்துறாங்களாம். நன்றி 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 நன்றி. Super super.
மிளகரணை
அண்ணே சட்டையை கட்டாமா, அது மேல உள்ள கட்ட
நீ மேல தண்ணி ஊத்துதுடா உனக்கு.
எனக்கு இது கொடுத்தோம். நான் அசிங்கம் பேசக்கூடாதுன்னு இருக்கேன்.
ஏ
உங்களை காதல் பண்ணலான்னு இருக்கேன். ஆமாடா, காதோல் தம்பி.
ஏய் கார்த்தி, இப்ப நான் பண்ணுவேன் இல்ல.
அண்ணே, அம்மா உங்களை கூப்பிடுறாங்க. நீங்க ரூம்ல இருங்க.
ஏய் ஏய், அப்படிலாம் போக கூடாது. அவனை அப்பா கூப்பிட்டாரு, போயிட்டு வந்துரு.
ஐயா அவன் போயிட்டு வந்துடுவான்.
ஏன் உனக்கு முழுசா ஒரு வண்டி ஓட்ட தெரியாதா? முழுசா உனக்கு ஒரு வண்டி ஓட்ட தெரியாதா? ஒரு நாளைக்கு ஓட்டி பழகுடா. என்ன நானே செய்ய வேண்டியதா இருக்கு போல.
பூங்குயில பூமயில
பூம்பையில பூம்பையில.
என்னண்ணே பாட்டுது?
பாட்டு அப்படி இல்லைண்ணே.
அங்க ஒரு கிழமை முத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
சாப்பிட்டு போறாரு. அவர்லாம் பாவம் ரொம்ப கலையான்னு தெரிவாரு. அவர் 1970 பார்த்தாரு. அதுல இருந்து பாவம் ஏழு பார்த்துட்டு போறாரு. விடுறா பூவா
பூங்குயில் தம்பி, பூங்குயில பூமயில,
பூமையிலவா
பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்ன பாரு. கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணியே உன்னால கவிஞ நானு. என்ன செஞ்ச? அதை கூப்பிட்டோம். யாரு அந்த அக்காவா? காளியம்மக்காவா?
அவங்ககிட்ட சொல்லி நீ வழக்கமா தேடி வாங்க பாக்குறேன்.
இவனா?
அவரு
எள்ளு பூ பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கல்லு பான சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி, செந்தி பூ சிவப்பழகி,
செண்பகப்பூ கண்ணழகி,
வண்டிமை முடியழகி, பாசமுள்ள சொல்லழகி, எத்தனை சொல்வேன் புள்ள.
தமிழே வார்த்தையிலே.
எள்ளு பூ பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கல்லுப்பான சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி, செந்தி பூ சிவப்பழகி, செண்பகப்பூ கண்ணழகி.
தலைவா நிப்பாடு தலைவா, காசுக்கிட்டா
நான் உனக்கு கட்டியே பிடிக்கப்படாது.
காசுக்கிட்டு அத்தனை பாடு. எங்க ஐயா சின்ன வட்ட மகன், எங்க அப்பாவோட நடிச்சவர் அவங்க அப்பா. எங்க அப்பா கம்பளம் பட்டாலும் அவங்க அப்பா தானாவதி. சின்ன வட்ட மகன் எனக்கு 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கார்கள். அவர்களுக்கும் ஐயா சின்ன வட்டை ஐயா குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி வணக்கம். என்ன பூ கண்ணழகி
சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி, செந்தி.
சிவப்பழகி செண்பகப்பூ கண்ணழகி பொட்டு வச்ச வண்ண நிலா வீதி உலா படபடக்கும் கோவில் புறாக பரம்பரைக்கு ஏத்தவள நீ இருக்க வேணும்
நெஞ்சு குழி ஓரத்திலே
நீ இருக்க
போற்றி பாடடி கண்டே போற்றி பாடா
ரெக்கு வட்டி ரெக்கு வட்டி.
நாடா கொடுத்தா என்ன கேளக்கார மாதிரி.
ஐயா காந்திராஜா, நம்ம ஆணையர் இந்த ஏரியாவில் கதையை விரும்பக்கூடியவங்க.
உண்மை உண்மை. ஆமா, Super super super.
வண்டியூர் நாடகம் அதுக்காக போட்டுருக்காங்க. அதுல இன்னைக்கு வண்டி நாரதர்லாம் ரொம்ப கெட்டிக்காரவங்க.
ஆமா, நம்ம உள்ள போயிட்டு அந்த ஜோடி வருவோம்.
அவங்கள விட்டு அப்புறம் ஆமா ஆமா.
போமா? Okay, bye.